Hello friends, welcome back சுதர்வாக் channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆறாவது மாதமான ஆங்கில மாதம் ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். கிரகங்களுடைய பயிற்சி முக்கியமான நாட்கள் இந்த ஜூன் மாதத்தில் வரும். அதனால் இந்த ஜூன் மாதம் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஜூன் மாதத்தில் மிக முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜூனுடைய 25ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணியுடைய 11ஆம் நாள், கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. ஸோ என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் பிரபஞ்சத்தில் அதிக சக்திகளானது இருக்குது. அதுவும் கிரகங்களிடையே சில மாற்றங்களானது இருக்குது. இந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவுங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாற்றம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சாதகமாக இருந்தால் எதுலெல்லாம் சாதகமாக இருக்கோ அதை தக்க வைத்துக்கொள்ள எப்படி நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த சக்தி வாய்ந்த ஆனி மாத அமாவாசையில் இதை செய்தால் உங்களுடைய மொத்த குடும்ப கஷ்டமும் தீரும். எதை செய்தால் மொத்த குடும்ப கஷ்டம் தீரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்விலும் குடும்பத்திலையும் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குது. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கு தெய்வத்துடைய அருளோடு முன்னோர்களுடைய அருளும் மிக மிக அவசியமாகும். நம்மளுடைய முன்னோர்கள் மனக்குறை அல்லது மனவேதனையோடு இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இவற்றை நாம் செய்வதற்கு, அதாவது இவற்றை தீர்ப்பதற்கு எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மூலிமா சரி செய்து கொள்ளலாம். ஆக்சுவலி எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சில குறிப்பிட்ட நாட்களில் செய்யும்போது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அப்படி பிரச்சனைகள் தீர்வதற்கு பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாளாக இந்த அமாவாசை திதி கருதப்படுது.
ஆனி மாத அமாவாசை மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் முன்னோர் வழிபாட்டோடு சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்யும்போது வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த கஷ்டமும் காணாமல் போகும். முன்னோர் வழிபாடுவதற்கு உரிய மிக முக்கியமான நாளாக அமாவாசை தினம் விளங்குது. மங்களகரமான புதன்கிழமையோடு இணைந்து வருவது தனி சிறப்பு. அதில் தெய்வ வழிபாட்டுக்குரிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமையோடு இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த ஆண்டு ஆனி மாத அமாவாசை ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை அன்று அமைகிறது. இந்த நாளை பெண்கள் தவறவிடக்கூடாது என முக்கியமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய சர்வ அமாவாசை. இதில் பெண்கள் துளாராசிக்காரங்க நான் சொன்னக்கூடிய இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தால் குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும், சுபிட்சமானது ஏற்படும். திருமண, குழந்தை பாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். அதோடு பித்ருதாசம், முன்னோர்களுடைய சாபம் ஆகியவை நீங்கி உங்களோட ராசிக்கு வீட்டில் நன்மைகள் பெருகி கொண்டே போகும். சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி மாத அமாவாசையில் நீங்கள் என்ன பண்ணணும், அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டுறணும். ஆண்கள் வழக்கம் போல் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ளணும். பிறகு தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். பெண்கள் சமையல் உள்ளிட்ட முக்கியமான வேலைகளை மதியத்துக்குள்ளேயே முடித்து விடணும். அதாவது பகல் உச்சி பொழுதிற்குள்ளே முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்து விட வேண்டும். அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் உள்ள பூஜையில் பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். முதல்ல குலதெய்வத்தையும் பிறகு விநாயகரையும் மனதார வழிபாடு வந்து செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம், சிறிது பூ, மஞ்சள், குங்குமம், 1 ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து தாம்பூலம் தயார் செய்து கொள்ள வேண்டும். முடிந்தவர்கள் அதோடு ரவிக்க துணி அல்லது புடவை ஆகியவை கூட வாங்கி வைக்கலாம். முடியாதவங்க வெத்தலை பாக்கு, பூ, பழம் மட்டும் வைத்து தயார் செய்து கொள்ளுங்க. இது போல் 5 தாம்பலங்கள் தயார் செய்து வித்து குலதெய்வத்திடம் மனக்குறைகள் தீர மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு வீட்டில் சுமங்கலியாக இறந்து பெண்களை நினைத்து வழிபட்டு பூஜையில் வைத்துள்ள இந்த தாம்பலத்திற்கு கற்பூர ஆராத்திய காட்டிடுங்க. இந்த தாம்பலத்தை குடும்ப கஷ்டம் நீங்க வேண்டி என நினைத்த 5 சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுங்க. ஏழை சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது மிகவும் விசேஷம். முதல்ல ஏதாவது இனிப்பு அவர்களுக்கு சாப்பிட கொடுத்து பிறகு இந்த தாம்பலத்தை கொடுங்க. அப்படி ஏழை பெண்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த தாம்பலத்தை எடுத்து சென்று கோவிலில் வைத்து கூட கொடுக்கலாம். மிக எளிமையான அதே சமயம் மங்களகரமான இந்த பரிகாரம் பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். பெண்கள் உங்கள் கையால் இதை செய்வதால் உங்களுக்கு தாலி பாக்கியமும் பலப்படும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆன்மீக பரிகாரம் செய்யணுங்கிறத பார்த்தோம். இப்போ உங்களோட ராசிக்கு இந்த ஆணி அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சொல்கிறேன். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு சித்திரையில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசையிலிருந்து மனதைரியமானது கூடும், எதிர்ப்புகளானது விலகும். எந்த சூழ்நிலையிலையுமே அனுசரித்து செல்வது இருக்கணும். வீண் குழப்பம் காரிய தடை ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனமாக இருக்கணும். பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்குது. கவன தடுமாற்றம் உண்டாகலாம். பணவரவு தாமதப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா என்னப்படி காரியங்கள் செய்து முடிக்க சூழ்நிலையானது ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது. கௌரவம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயரும். மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு உதவும். பாடங்களெல்லாம் கூடுதல் கவனத்தோடு படிப்பது நல்லது. ஸோ சித்திரையில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து தொழில் வியாபாரத்தில் சீரான நிலையானது காணப்படும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். அரசாங்க தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றம் வந்து உண்டாகலாம். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கு தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து மனதிற்கு இனிமையான செய்திகள் வந்து சேரும். தொகுதி மக்களை சந்திப்பீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட அலைச்சல்கள் குறையும். ஓய்வு வந்து கிடைக்கும். பயணங்கள் சந்தோஷமானதாக இருக்கும். நிம்மதியான காலகட்டமாக இருக்கும். ஸோ சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் விஷாகம்ல பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்கள் டென்ஷன்களை வந்து உண்டாக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தாய் தந்தையின் உடல்நிலையில் எச்சரிக்கை அவசியம். இல்லைனா உங்களுக்கு தான் வந்து கஷ்டம். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லது. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையோடு இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அதுக்கப்புறம் முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசக்கூடியதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பணவரவு இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்து உயரும். பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியெல்லாம் கைகூடும். பயணங்கள்லாம் வந்து ஏற்படலாம். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களுடைய பொருட்களை அதனால் கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஆயுதம் நெருப்பு இவற்றை கையாளும் போது கவனமாக இருங்க.
உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக பரிகாரமும் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிற தாள்களையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.